ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதால் வந்து இன்றைய மரக்கறி சாப்பாடு தான். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட தோட்டத்தில் வந்து பிடுங்கின ஃப்ரெஷ்ஷான மரக்கறியை வச்சு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அப்படியே வீடியோ பார்த்து கொண்டிருக்க யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம். இன்றைய வெள்ளிக்கிழமை என்ற வழியாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் இப்போ தோட்டத்துக்குள்ளே போக போகிறோம். இப்போ நாங்கள் தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து தோட்டக்கீரை தான் பிடுங்க போகிறோம். அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் கீரை பிடுங்குறோம். இது வந்து அடியோடு பிடுங்காமல் விட்டால் பிறகு வந்து முளைச்சி வருமென்றக்காண்டி இப்படின்றோம்.
அந்த கிளை சைட்டில் வந்து கிளை வடிச்சு திருப்பியும் கீரை பிடுங்கிட்டே இருக்குண்ணா.
இன்றைக்கு வந்து கீரையில் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு கீரை மசியல். ஏன்னாடா இது வந்து அந்த பிஞ்சு கீரை ஆண்டபடியாக மசிக்க செமையாக இருக்கும்.
ஆனால் இப்படி கீரை வந்து இயற்கையான முறையில் நாங்கள் இங்கே
இது வந்து நாங்கள் விதை ஒன்று போடையில போன வருஷம் இதில் நின்று அந்த பூத்துட்டு தானா கொட்டிட்டல்லோ, அது இப்போ திருப்பி முளைச்சிருக்கு.
ம் எத்தனை வருஷமாக தோட்டம் செய்து கொண்டு வாரீங்க அமெரிக்காவில்?
நாங்கள் ஃபோர் இயர்ஸாக செய்கிறோம்.
இதில் வந்து பொன்னாங்கானியும் கொடுப்போம். பொன்னாங்கானியில் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் நீ வர வைக்க போகிறோம். வரையில சுண்டல் சொல்கிறது வரதான்.
பொன்னாங்கானியில் ஒரு வரையும் தோட்டக்கீரையில் ஒரு மசியலுமா. ஓகே.
இந்த பொன்னாங்கானிக்காக அமெரிக்கா வந்த புதுசுல நாங்கள் எங்கேயோ ஆட்டிய வீட்டையோ போயிருக்கலாம்.
ம்
அவங்க பொன்னாங்கானி கொஞ்சம் தந்தவங்க போல. இல்லை, உங்களோட அக்கா லண்டன் போயிட்டு வரைக்கும் பொன்னாங்கானி கொண்டு வந்தவா. கொண்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு ஐயோ இது இப்படி இங்கே நடையிலையான்னு சிட்டியான கவலையாக இருந்தது. பிறகு இங்கே ஒரு சிங்கள அங்கிள் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் கொண்டு வந்து ஒரு ரெண்டு பொன்னாங்கானி தந்தவர். அதை நாங்கள் பதி வச்சுட்டு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நட்டோம் நாங்கள்.
ஆனால் இது வந்து இலகுவாக வரும். நீங்களும் வந்து இதுண்ட வேரோட தான் நடணுமென்று இல்லை, இது தண்டெடுத்தெடுத்து விட்டு நட்டாலே இலகுவாக வரும்.
இந்த தண்டை எடுத்து நட்டாலே வரும்.
நீங்கள் வேணுமெண்டா வாங்க, நாங்கள் தாரோம்.
ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு த இது தண்டு தான் கொண்டு வந்து நட்டு இவ்வளவும் எடுத்து நாங்கள்.
உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்துக்கோ, அமெரிக்காவில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து பொன்னாங்கானி இது வேணுமெண்டா நாங்கள் தாரோம். நீங்களும் கொண்டு உங்களோட வீட்டை ஒன்று நடுங்க.
அப்படியே நாங்கள் வந்து பைத்தங்காய் பிடுங்க போகிறோம். ஓகே, இந்த பைத்தங்காயில் ஒரு சுண்டலை.
யா, பைத்தங்காய் சுண்ட போகிறோம்.
ஓகே,
அதில்
பாருங்க எந்த பெரிய நீட்டுன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து பைத்தங்காயில் ஒரு சுண்டல். இதில் வந்து கருவேப்பையும் பிடுங்கி கொண்டு போவேன்.
இதில் வந்து நல்ல வாசம்னா சம வாசம். இதில் ரெண்டு இலை புடுங்க.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்னென்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து கத்தரிக்காய் எண்ணெய் எண்ணெய் கத்திரிக்காய் இதை அப்படியே வெட்டி போட்டு முழுசாக எண்ணெய்க்கு பொரிச்சு எடுத்துட்டு கவுள கத்தரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன். மற்றது நேற்று இங்கே முருங்கைக்காய் கிடைக்கிற கஷ்டம். ஆனால் நேற்று நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க. எங்கே வாங்கினீங்க?
எங்கே வேண்ட கடையில் தான், மார்க்கெட், இந்தியன் மார்க்கெட்
எந்த கடை? ஓ, அங்கே வாங்கிட்டு வந்தவர். இது வந்து எங்களுடைய தெரியும், இப்போ பிடுங்கினாங்க பைத்தங்காய்.
தோட்டத்தில் பிடுங்கி எடுக்கப்பட்ட பைத்தங்காய்.
இது வந்து பொன்னாங்கானி. இது வந்து
ஓகே, என்னென்ன வைக்க போகிறோம்?
அதுதான் இதுதான் இதுதான் வைக்கிறது.
பைத்தங்காயில் ஒரு சுண்டல், பொன்னாங்கானியில் ஒரு வர, தோட்டக்கீரையில் ஒரு மாசியல்.
ஒரு மாசில அவ்வளவுதான்.
இவ்வளோதான் இன்றைக்கு சாப்பாடு. அதோட வந்து அப்பளம் மிளகாய் பொரிக்க போகிறேன்.
யா, அவ்வளவுதான்.
சொதியும் வைக்க போறீங்க.
யா, எனக்கு சொதி முக்கியம்.
ஓகே, தேங்காய் வண்டி கொண்டு வந்துருக்கு, சொதி கொண்டு வைக்க போகிறோம்.
ஓகே, யா,
அப்படியே கண்டினியூவாக பாருங்க. இதை பைத்தங்காயை வந்து நல்லா கழுவிட்டு உடைக்க போகிறோம். பைத்தங்காய் உடைக்க லைட்டாக ஒரு சத்தம் இருந்து அப்படியே முருங்கைக்காயை சீவிட்டு அப்படியே வெட்டி எடுத்துட்டு, இதில் என்ன முருங்கைக்காய் என்ன பால் கறியா குழம்பு?
இல்லை சொதி வைக்கிறபடியே நான் குழம்பு தான் வைக்க போகிறேன்.
முருங்கைக்காயில் ஒரு குழம்பு. இதில் எல்லா கறிக்கும் தேவையான வெங்காயம், இதில் வந்து பச்சை மிளகாய் இருக்குது.
யா,
சொதி வைக்கிறதுக்கு தேங்காய். இது வந்து திருவி எடுக்கப்பட்ட தேங்காய் பூ சொதிக்கும், மற்றது தோட்டக்கீரை மசிக்கிறதுக்கும் தேங்காய் பூ திருவி எடுத்தாச்சு.
சுண்டுறதுக்கு குட்டி குட்டியாக வெட்ட தேவையில்லை, சுண்டுறதுக்கு தான் குட்டியாக வெட்டணும். ஆனால் ஃபாஸ்ட்டாக வெஞ்சிடணும், அதுக்காக குட்டியாக வெட்டணும்.
மற்றது வந்து இது வந்து பிஞ்சு கீரை தானே, அதால் நார்மலாக வெட்டி பெருசாக வெட்டினாலே நல்லா மசியும்.
ம், ஃபாஸ்ட்டாக.
நல்லா பொன்னாங்கானியை கழுவி எடுத்துட்டு, இது தோட்டத்தில் பிடுங்கினாலும் நல்லா கழுவி எடுத்துட்டு சமைச்சா நல்லது தானே. ஓகே, இப்போ வந்து பொன்னாங்கானி வெட்டு என்னத்துக்கு இது?
இது வந்து சுண்ட போகிறேன்.
பொன்னாங்கானி வேறு.
வரையன்னு சொல்கிறதா வீட்டை சுண்டுறன்ட்டு தான் சொல்கிறது.
ஓகே, பொன்னாங்கானி சொல்கிறதுக்கு சின்னனா வெட்டணுமா பெருசாக வெட்டணும்?
இது வந்து குட்டி குட்டியாக வெட்டி எடுக்கணும்.
ஓகே, வெட்டி எடுக்கப்பட்ட பொன்னாங்கானி கீரை. வாட்டர் மிலனில் இப்போ நாங்கள் ஒரு ஜூஸ் ஒன்று அடித்து குடிச்சிட்டு தான் சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து ஜூஸ் அடித்தாச்சு, கிளாஸில் ஊற்றி வச்சுட்டு குடிக்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பப்படம் பொரிக்க போகிறோம். இந்த பப்படத்தை பற்றி சொல்கிறேன்டா,
ஸ்ரீலங்கால நாங்க பப்படம் முறக்க வாங்கினாங்க. வாங்கி பொரிக்கக்குள்ள அந்த பப்படம் வந்து அந்த பெருசா இப்படி எல்லாம் வேற இல்லை. அந்த
இப்படி பெருசாக பொங்கி வரையில அங்கே வந்து அந்த
ஏன் ஒரு வித்தியாசம் டேஸ்டும் இல்லை அங்கത്തെ பப்படம். ஆனா இங்க எனக்கு சம விருப்பம், இங்க பப்படமும் சரியான விருப்பம்.
போடும்போதே பார்ப்போம். பாருங்க எந்த பெருசாக பிரிஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்படம் இப்படி பொரிஞ்சு நல்லா இருக்குண்டு. இது வந்து சின்ன கத்தரிக்காய் தான்.
எனக்கு சரியான விருப்பம் இதுல.
இது வந்து எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு குழம்பு வைக்க போகிறது. இப்போ இது வந்து பொன்னாங்கானி பெருஞ்சீரகம் போட்டிருக்கு.
இது வந்து கீரை மசியலுக்கு வச்சாச்சு, அடுப்பை போட்டாச்சு. தண்ணி விடுவோம்.
இது வந்து கீரை மசியலாம்.
இவ ஒரே இதாவே தேங்காய் பூவை போட்டுருவோம். அப்படி மேலால போட்டுட்டு அப்படியே மூடி விட்டுருவேன்.
இப்போ என்ன ஒரே டைமில் எல்லா அடுப்பும் போட்டிருக்கு. இது இப்போ ஒரே டைமில் பாருங்க மூன்று கறி வைக்கிறோம்.
ஃபாஸ்டா சமையல்.
இது வந்து இன்றைக்கு நாங்கள் அடுப்பில் செய்கிறோம். இப்போ வந்து நாங்கள் ஜூஸ் குடிக்க போகிறோம். நல்ல செம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு சமையல் வேறு நடந்து ஒன்று இருக்குது. அப்படியே சாப்பிடக்க நான் அதை உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன சாப்பாடு?
வாழை இலையில தான் இன்றைக்கு சாப்பிட போகிறேன். அதுதான் வாழை இலை விட்டு தான் வந்தேன்னா பாருங்க எங்களோட வாழை எப்படி நிற்குதுன்னு சொல்லி வளர்ந்து கொண்டு பாரு. நல்லா வளர்ந்துட்டு நல்ல பெரிய இலையாக வந்துட்டு பாரு. இந்த வாழை இலையில தான் நான் வெட்டி சாப்பிட போகிறேன். பாருங்க கீரை வந்து மசிய இந்தியாவில் வந்து பொன்னாங்கானி வந்து சுண்டியாச்சு, வர பண்ணியாச்சு. பால் சொதி ரெடி ஆயிட்டுது. இனி வந்து பைத்தங்காயும் முருங்கைக்காயும் தான் காய்ச்ச போகிறோம். ஓகே, கத்தரிக்காய் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பொரிக்கிறத கத்தரிக்காயும் போட்டு அப்படியே துளாவிட்டு பால் விட போகிறது.
யா.
ஓகே, பால் விட போகிறோம். கொஞ்சம் பால் விட்டுட்டு இது வந்து பழப்புளி கத்திரிக்காய் கறி ரெடி ஆயிட்டுது. பாருங்க, இதில் வந்து மணி பிளான்ட் நட்டுக்கிறோம். பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. அப்படி ஒரு ஸ்டாண்டில் நட்டுட்டு அப்படியே வச்சிருக்கிறோம். கவுப்பி வந்து சுண்டுறது போட்டிருக்கு. தண்ணியில் அவிய விட்டுட்டு இனி வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு சுண்ட போகிறோம். இது வந்து முருங்கைக்காய்க்கு வெங்காயம், பிச்சு மிளகா, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு எண்ணெய் விட்டு தாளிச்சிட்டு அப்படியே முருங்கைக்காய் எடுத்து போட போகிறோம். இப்போ முருங்கைக்காய் கறி கொதிச்சு கொண்டு பாருங்க. இந்தியாவில் வந்து பைத்தங்காய் நல்லா எண்ணெய் எல்லாம் போட்டு சுண்டி கொண்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா கறியும் ரெடி ஆகிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பிடக்குள்ள பார்ப்போம். இப்போ வந்து சிவத்த பச்சை அரிசி ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்த சிவத்த பச்சை அரிசியும்,
இது எங்கட வீட்டு நெல்லு.
அதாவது எங்களை விட்டு நெல்லுன்னு நாங்கள் வந்து வயல் விதைச்சி அதில் அரி வெட்டி கிடைச்ச அரிசியைத்தான் எங்களை விட்டு நெல் இது அரிசின்னு சொல்கிறாங்க.
Yeah.
இப்போ கறியை போடும், கத்திரிக்காய் கறி. இது வந்து கீரை மசியல், பைத்தங்காய் சுண்டல், பொன்னாங்கண்ணி வர. இப்போ வந்து முருங்கைக்காய் கறி. ஓகே, இங்கால அப்படம் இருக்குது. சொதி வந்து ஜொக்கில் ஊற்றிட்டு கடைசியாக தான் நம்பிட்டு சாப்பிட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. மரக்கறி சாப்பாடு தான். அப்பட பொரியல், இது கத்தரிக்காய், கீரை மசியல், பைத்தங்காய் சுண்டல், பொன்னாங்கண்ணி வர, முருங்கைக்காய் குழம்பு, கத்தரிக்காய் குழம்பு. இங்கால சொதி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். சிவத்து பச்சை அரிசியும் வாழை இலையில போட்டு சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து பொன்னாங்கண்ணி வர. பொன்னாங்கானி வர வந்து எக்ஸலண்ட். இங்கால கீரை மசியல் ட்ரை பண்ணி பார்ப்போம். கீரை மசியல் ஃபஸ்ட் டைம் இப்படி தான் ஒரு சூப்பராக இருக்குது. இது வந்து பிஞ்சு கீரை தானே, அது வந்து மசிச்ச சூப்பராக இருக்கும். பைத்தங்காயம் ட்ரை பண்ணி பார்ப்போம். பைத்தங்காய் பைத்தங்காயில் அந்த சொப்னஸ் இருக்குது, அது வேறு லெவல்.
நல்லா அவிஞ்சது இந்த பைத்தங்காய்.
மற்றது வந்து இது இந்தியன் மார்க்கெட்டில் ஒன்று முருங்கைக்காய் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நல்லா வாடிட்டு லைட்டாக.
முருங்கைக்காய் ஒரு கொஞ்சம் வாடிட்டு ரெண்டாலும் நல்லா தான் இருக்குது. நிறைய நாள் சாப்பிட்றத வழியாக நல்லா தான் இருக்குது. பார்ப்போம், குழம்போட ட்ரை பண்ணி பார்ப்போம். கீரை இது முருங்கைக்காயும் பரவாயில்லை. கத்தரிக்காயை பார்ப்போம். இது கத்தரிக்காய் வந்து எண்ணெயில் வதக்கிட்டு குழம்பு மாதிரி வைக்கிறது. கத்திரிக்காய் நல்லா இருக்கும். ஆனால் வந்து இதில் நம்ப ஒன்னு சொன்னால் பொன்னாங்கானி வர கீரை மசியல் பைத்தங்காய் சுண்டல் எக்ஸலண்ட். நீங்களும் வந்து உங்களோட வீட்டு தோட்டத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலாக இருக்கும். ஓகே, இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.